Hi police, welcome to Muppadai Training Academy. சொல்லும் போதே போலீஸ் அப்படின்னு சொல்லும் போது உனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. போலீஸ் கண்டிப்பா ஆக்கிடுவாங்க போலயே. ஏன்னா தொடர்ந்து வரும் ஆட்சேர்ப்புகள் தமிழக காவல்துறையில் மட்டும். இப்ப நான் பின்னாடி சொல்ல போறது வேற ஒரு மத்திய காவல்துறை பத்தி, ஆனா அதுக்கு முன்னாடி சொல்ல போறது தமிழக காவல்துறை மட்டும் பத்தி மட்டுமே. ஸோ இப்பதான் எஸ்ஐ எக்ஸாம் முடிஞ்சு எல்லா ப்ராசஸும் ஓவர். அடுத்தது போலீஸ் நடந்தது, அதுவும் இப்போ ஆன்சர் கீ விட்டுட்டாங்க. அடுத்த ஆன்சர் என்னது ரிசல்ட் வரும், நெக்ஸ்ட் பிசிக்கல் நடத்துவாங்க. ஸோ அடுத்தது ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐ, ஓகேவா? ஸோ நோட்டிஃபிகேஷன் ரெடி பண்ணிட்டாங்கம்மா, பண்ண சொல்லிட்டாங்கம்மா. ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐ நேத்தே ஒரு வைரலாக ஒன்று போயிருக்கும், பார்த்துருப்பீங்க, ஒரு மெமோ மாதிரி ஒன்று பாஸ் ஆயிருக்கும். ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கு வந்து என்ன பண்ண சொல்லிட்டாங்க, நோட்டிஃபிகேஷன் ரெடி பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்தது டெக்னிக்கல் எஸ்ஐக்கும் ரெடி ஆயிட்டு இருக்கு, ஓகேவா? ஸோ இது ரெண்டுமே எதிர்பார்க்க வேண்டியதா. ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐ இந்த அடுத்த மாதத்துல வந்துடும், கண்டிப்பா டிசம்பர் மாதத்துல வந்துடும். டெக்னிக்கல் எஸ்ஐயும் கூடிய விரைவில் எதிர்பார்க்கலாம். தாலுக் எஸ்ஐ வந்து மார்ச் மாசம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. தாலுக் எஸ்ஐ எப்போ? மார்ச், ஓகேவா? ஸோ எல்லாமே மார்ச் ஏப்ரல்ல 1000 வேகன்சி தாலுக் எஸ்ஐ வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே பாருங்க, டக்கு டக்குன்னு ஒரு ஓப்பனிங் வச்சுட்டே இருக்காங்க. எந்த அளவுக்கு நம்மள போலீஸ் UNIFORM மாட்ட வைக்கணும்னு சொல்லிட்டு TNUSRB board மும்முரமா இருக்குதுன்றது இதுல இருந்தே நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ எங்க பயிற்சி மையத்தில் எஸ்ஐக்கான பயிற்சி வகுப்புகள் டிசம்பர் 5ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆயிட்டு போக போகுது. ஸோ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அட்மிஷன் போட வேண்டிய நம்பர் வந்து Vellore branch and Trichy branch ரெண்டுத்துக்குமே போக போகுது. ஸோ நீங்க கான்டாக்ட் பண்ணி அட்மிஷன்ஸ் போட்டுக்கலாம். ஸோ இன்னொரு ஒரு விஷயம், இது ஒரு பக்கம் தமிழக காவல்துறையில இப்படி ஒரு நடந்துட்டு இருந்தா, மத்திய காவல் படையில SSC GD எல்லாருக்குமே தெரியும். SSC GD இது நீங்க பார்த்துருப்பீங்க. வேகன்சி என்ன ஆயிடுச்சு, அவ்வளோ டபுள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 45,000 வேகன்சிக்கு வந்துருச்சு இந்த ஒரு SSC GD. இது ஒரு பக்கம் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பா வந்துச்சு. ஆனா கொஸ்டின் பேப்பர் வந்து இங்கிலீஷ்ல மட்டும்தான் இருக்கும்ட்டு நிறைய பேர் ஐயோ இங்கிலீஷ்ல மட்டும்தானே சார் இருக்கும், எங்களால் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு வெந்து தணிந்து கொண்டிருந்த இந்த நேரத்துல தான் RPF constable recruitment 2022 railway police வந்திருக்கு. ஸோ ரயில்வே போலீஸ்க்கான வேகன்சி எவ்வளவு சொல்லியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட 9,000 வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கேள்வி பேப்பர் கண்டிப்பாக இங்கிலீஷ்லையும் இருக்கும், தமிழ்லையும் இருக்கும். ஏன்னா ரயில்வே எக்ஸாம்ஸ் வந்து ரீசெண்டாக தமிழில் நடக்க ஆரம்பிச்சிச்சு, அதாவது அவங்கவுங்களுடைய ஸ்டேட் லாங்குவேஜில் நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ ரயில்வே போலீஸ் வேகன்சியும் கண்டிப்பாக உங்களுக்கு தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ்லையும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. ஆனால் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒன்ஸ் கன்ஃபார்ம் பண்ண முடியும். மெஜாரிட்டி தமிழில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி 9,000 போஸ்ட் கொண்ட இந்த எக்ஸாமுக்கான எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்ன, என்னென்னலாம் இருக்கும், எப்படி எப்படிலாம் இருக்க போகுது கொஸ்டின் பேப்பர். ஸோ ஈஸி தான்மா. எந்த அளவுக்கு நீ வந்து தமிழ்நாடு போலீஸ் எக்ஸாம் படிச்சு அதே மாதிரி தான் ஸோ விட்டதை அங்க புடி, ஆர்பிஎஃப்க்கு அடுத்து ப்ரிப்பேர் ஆகும். இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கு. கண்டிப்பா இதுலயாவது அட்லீஸ்ட் நம்ம அடிச்சு 9000 வேகன்சி இருக்குல்ல, உள்ள போயிடலாம். ஸோ எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் 10th 12th எல்லாம் கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ முடிச்சிருக்கலாம், எல்லாம் 10th முடிச்சுட்டு ஏஜ் வந்து குறைந்தபட்சம் 18 வயசு இருக்கலாம். ஏஜ் வந்து குறைஞ்சபட்சம் 18 வயசு இருக்கலாம். அப்பர் ஏஜ் லிமிட் வந்து நோட்டிபிகேஷன் ஒன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் ரிலாக்ஸேஷன் அடிப்படையில் ஒவ்வொரு கம்யூனிட்டியும் எஸ்சி எஸ்டி வகுப்பினரை சேர்ந்தவர்களுக்கு எவ்வளவு, ஓபிசி அதாவது பிசி பிசிஎம் எம்பிசி இவர்களுக்கெல்லாம் எவ்வளவு, அது எல்லாமே நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் ஒன்ஸ் நான் கன்ஃபார்ம் பண்றேன். ஸோ சேலரி இங்க கொடுத்துருக்காங்க. சேலரி பத்தி நமக்கு தேவையில்லை, நமக்கு எக்ஸாம் வேலை தான் முக்கியம். ஸோ வேலையை பத்தி மட்டுமே யோசிப்போம். ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. என்னதான் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமா 120 கேள்வி, 120 மார்க். இதுல 70 கேள்வி வந்து நம்ம உளவியல்ல படிச்சோம்ல, அதுல இருக்கக்கூடிய ரீசனிங், நம்ம உளவியல்ல படிச்ச ரீசனிங் தான், அதுவே 35 கேள்வி வந்துடும். ஸோ அரித்மெட்டிக் கணக்கு வந்து எவ்வளவு வந்துடும் பாத்தீங்கன்னா 35. அப்ப கணக்கும் உளவியலும் சேர்ந்தே உனக்கு 35 வந்துடும் போது அவ்வளோ தானே, ஈஸி தானே. எப்படி ஈஸியா எளிமையா இந்த 70 மார்க்ல தட்டலாம்ல. நெக்ஸ்ட் ஜிகே, நம்ம படிச்ச அறிவியல் சமூக அறிவியல் எல்லாமே சேர்த்து 50 கேள்விகள் வரப்போகுது. அப்போ 120 கேள்விகளுக்கு 120 மதிப்பெண்கள். ஒரு எளிமையான தேர்வு தான், அட்டன் பண்ணலாம். கொஸ்டின் பேப்பர் தமிழ்ல இருந்துச்சுன்னா இதை விட பெரிய வரப்பிரசாதமே இருக்க முடியாதுன்னு தான் என்னால சொல்ல முடியும். ஏன்னா இதெல்லாம் உனக்கு ஒரு நல்ல chance, once in a blue moon, எப்பயோ ஒரு தடவை தான் ஏற்படுற ஒரு வாய்ப்பு போல இதை நீங்க நல்லபடியா பயன்படுத்திக்கிட்டா ரொம்ப நல்லது. இங்கிலீஷ் இல்லை, இங்கிலீஷ்னு ஒரு செக்ஷனே இல்லை மத்திய காவல்துறையில. இங்கிலீஷ் இல்லாம SSC GD போல இல்லாம இது வேற மாதிரி தேர்வுகள் நடைபெறுது. ஸோ நல்ல ஒரு வேகன்சியோட வந்திருக்கும். ஸோ நல்லபடியா பண்ணுங்க. சிலபஸ் பார்த்துக்கோங்க. நீங்க எல்லாமே வெண்படங்கள் பார்த்துருப்பீங்க, பிளட் ரிலேஷன் இருக்கு, சிலாஜிசம் இருக்கு, parajumble, error correction, direction sense, இந்த மாதிரி சில விஷயங்கள் தான். அரித்மெட்டிக்ல பாத்தீங்கன்னா algebra, probability, mensuration, trigonometry, data interpretation, geometry, இது எல்லாமே நீங்க பார்த்த சேம் சிலபஸ் தான். சிலபஸ் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பலாம் கஷ்டம் இல்லைம்மா, அசால்ட்டா அடிச்சுட்டு போயிடலாம். இந்த ஆர்பிஎஃப் வேகன்சியை கிட்டத்தட்ட 9000 வேகன்சி வர இதை நீங்க அப்ளை பண்ணும் போது நல்லபடியாக கேர்ஃபுல்லாக பண்ணீங்கன்னா ஈஸியாக ஒரு எளிமையாக அட்லீஸ்ட் நம்ம ரயில்வே போலீஸ் ஆவது உள்ள போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? ஸோ அதை மைண்ட் பண்ணிக்கோங்க. நம்மளை போலீஸ் UNIFORM மாட்ட வைக்கிறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சேர்ந்து பாடுபட ஆரம்பிச்சிச்சு. இனிமே போலீஸ் ஆவறது உன்னோட கையில தான் இருக்கு. அப்ப நீ சென்ட்ரலுக்கு போறியா ஸ்டேட்ல போறியா, இதுதான் நம்மளுடைய டிஃப்ரெண்டே தவிர வேலைக்கு போறியான்றதே இருக்கக்கூடாது. ஓகேவா? சென்ட்ரல் போலீஸ் ஆகணுமா ஸ்டேட் லெவல்ல போலீஸ் ஆகணுமா? ஸோ முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா முயன்றால் முடியாததுன்றது இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. ஸோ கண்டிப்பா 2023 பிறக்கக்கூடிய அந்த வருடம் அனைவருக்குமே ஒரு நல்ல வருடமாக தான் அமையும். கண்டிப்பா ஏதோ ஒரு வேலையாயோ அல்லது அவங்களுடைய கனவுகளையோ அவங்க கண்டிப்பா நிறைவேற்றிக்குவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு வருடத்தை நோக்கி தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம், பயணிக்கவும் போறோம். ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை தொடர்ந்து முப்படை பயிற்சி மையத்துடன் எந்தெந்த அளவுக்கு அப்டேட்ஸ் வருதோ அந்த அளவுக்கு நாங்கள் தொடர்ந்து உங்களை அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். நன்றி, வணக்கம்.